வணக்கம். ஆண்கள் சாப்பிட வேண்டிய பழம் பப்பாளி பழத்தில் விட்டமின் ஏ மற்றும் சி சத்துக்கள் அதிகளவில் உள்ளன. இது பல் சம்பந்தமான குறைபாட்டிற்கும் சிறுநீர் பையில் உண்டாகும் கல்லை கரைக்கவும் பப்பாளி சாப்பிட்டால் போதும். பப்பாளியின் பலன்கள். மேலும் நரம்புகள் பலப்படவும், ஆண்மைத்தன்மை பலப்படவும், இரத்த விருத்தி உண்டாகவும், ஞாபக சக்தியை உண்டு பண்ணவும் பப்பாளி சாப்பிடுங்கள். பப்பாளியில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காரணமாக உடலில் மூப்பு சார்ந்த நோய்கள் வராமல் இளமையான தோற்றத்தை தக்க வைக்கிறது. டெங்கு நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு பப்பாளி இலைச்சாறை பருக கொடுத்து நடத்தப்பட்ட ஆய்வில் டெங்கு நோயாளிகளின் உடலில் நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட இரத்த அணுக்கள் பெருகுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நார்ச்சத்து மிக்கது, உடலில் கொழுப்பின் அளவை குறைக்கும், கொழுப்பு ஆக்சிஜனேற்றம் அடைவதை தடுக்கும் என்சைம்களை கொண்டிருப்பதால் மாரடைப்பு வராமல் தடுக்கிறது. பப்பாளி விதைகளை அரைத்து பாலில் கலந்து சாப்பிட நாக்குப்பூச்சிகள் அழிந்துவிடும். பப்பாளிக்காயின் பாலை வாய்ப்புண் புண்கள் மேல் பூச புண்கள் ஆறும். பப்பாளி பழத்தை தேனில் கலந்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். பப்பாளி பாலை குழந்தைகளின் தலையில் ஏற்படும் புண்களில் பூசி வர புண்கள் ஆறும். பப்பாளி இலைகளை அரைத்து கட்டி மேல் போட்டு வர கட்டி உடையும். பப்பாளி விதைகளை அரைத்து தேள் கொட்டிய இடத்தில் பூசி வர விஷம் இறங்கும். பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சீரான இடைவெளிகளில் வருவதற்கு பப்பாளி பழம் உதவுகிறது. மே மேலும் பப்பாளி காய் குழம்பை பிரசவித்த பெண்கள் உணவில் சேர்த்து வர பால் சுரப்பு கூடும். பப்பாளி காய் குழம்பை பிரசவித்த பெண்கள் பயன்படுத்தலாம். பேன் பொடுகை போக்கும் திறன் பப்பாளிக்கு உண்டு. அதனால் தான் பெரும்பாலான ஷாம்புகளில் பப்பாளி பயன்படுத்தப்படுகிறது. பப்பாளி பழத்தின் தோல் சதைப்பகுதிகளை மசித்து முகத்தில் பூச்சாக பயன்படுத்தினால் கரும்புள்ளிகள், கருவளையங்கள் போன்றவை மறைந்து முகம் பளிச்சிடும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.